நீலகிரியில் நாளை மற்றும் நாளை மறுநாள் அதி மிக கனமழை பெய்யும் என எச்சரிக்கை இருப்பதால் மே இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் உதகை படகு இல்லத்தில் படகு சவாரி ரத்து. மூன்று நாட்களுக்கு ட்ரெக் தமிழ்நாடு என்ற தலைப்பில் வனப்பகுதிக்குள் நடைப்பயணம் மேற்கொள்ளவும் தடை. நீலகிரியில் காற்றின் வேகம் அதிகரித்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் மரத்தின் கீழ் வாகனங்களை நிறுத்தக்கூடாது என மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு பேட்டி.
ஓகே, ஏற்கனவே நேற்று நம்ம ப்ரெஸ் ப்ரீஃபிங்கில் சொல்லியிருக்கோம், நமக்கு அடுத்த ரெண்டு நாள்ல ரெட் அலர்ட் இருக்கு நீலகிரிஸ்க்கு மொத்தமாகவே. பட் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனில் எஃபெக்ட் ஆகிருக்கிற ஏரியாஸ் எஸ்பெஷலி ஊட்டி, குந்தா, பந்தலூர், கூடலூர், இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம forty two zonal teams depute பண்ணியிருக்கோம். டீம்ஸ் எல்லாரும் ஃபீல்டில் தான் இருக்காங்க. இது இல்லாமல் இந்த நாலு தாலுக்கு ஒரு டெபுட்டி கலெக்டர் லெவலில் கூட நாலு ஆஃபீஸர்ஸ்க்கு ஃபீல்டில் இருக்கிறதுக்கு நம்ம அனுப்பியிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம மானிட்டரிங் ஆஃபீஸர் மேடம் கூட வந்திருக்காங்க. இப்போ எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி பண்ணுறோன்னு மேடம் பார்க்குறாங்க. இது நம்ம ரிலீஃப் ஷெல்டராக இங்கே வச்சுருக்கோம். இங்கே பக்கத்துலவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம நொண்டிமேடு வந்து எப்போவுமே highly vulnerable area. Last time கூட மழை பெஞ்சும் போது நம்ம அவங்களுக்கு இங்கே நைட்டு ஷெல்டரு இங்கேயே மூணு நாள் தங்கியிருக்காங்க. ஸோ அந்த வசதிகள் எல்லாம் இருக்கா இல்லையா இந்த முகாமில் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம்.
மேடம், இது ஒரு காற்று ஜாஸ்தி இருக்கிறதுனால இந்த மரத்துக்கு அடியில் வாகனங்கள் சின்ன ஒரு விழிப்புணர்வு.
என்னது?
காற்று ஜாஸ்தி இருக்கு.
ஆ ம்
பாதுகாப்பு.
ஸோ ஏற்கனவே மீடியாவுக்கு நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு எல்லாருக்கும் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பிஆர்ஓ சாருக்கு சொல்கிறேன் ஷேர் பண்ணுறதுக்கு. நம்ம ஃபியூ ப்ரிகாஷன்ஸ் சொல்லியிருக்கோம் மாவட்ட நிர்வாகம் சார்பாக, எஸ்பெஷலி லோக்கல்ஸ்க்கும் அண்ட் அதே மாதிரி வர டூரிஸ்ட்க்கு கூட. அண்ட் கரண்ட் வயர்ஸ் அது நமக்கு உங்களுக்கு நிறைய தெரியும், இங்கே ட்ரீஸ் ஃபாலிங் ஆகும்போது நிறைய கரண்ட் வயர் பிரச்சனை வரும். ஸோ அப்போ போய் வயர்ஸ் டச் பண்ணக்கூடாது அண்ட் இந்த மாதிரி இஷ்யூஸ் சொல்லியிருக்கோம். அண்டு என்னோட ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னா, மக்களுக்கு அவங்க இருக்கிற ஏரியாஸ் அவங்களுக்கு தெரியும் வல்னரபிள் ஏரியான்னு. நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்பாக எதர் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் இல்லைன்னா நம்ம ஊர் ஆர்டி டிபார்ட்மெண்ட் போய் அவங்களுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணும்போது உடனே வந்து ரிலீஃப் ஷெல்டருக்கு வர்றதுக்கு நமக்கு நல்லா கோஆர்டினேட் பண்ணும். டூரிஸ்ட் போட்டிங் நம்ம இன்னைக்கு க்ளோஸ் பண்ணிட்டோம். அடுத்த ரெண்டு நாள் கூட மோஸ்ட்லி க்ளோஸ் தான் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் டே நாளைக்கு பார்த்துட்டு தான் நம்ம அந்த டெசிஷன் எடுக்க முடியும். நிறைய பேர் ஏற்கனவே அவங்க டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதனால கூட நம்ம மீடியா சார்பாக லோக்கல் டிவி நியூஸில் அது ஸ்க்ரோலிங் கொடுக்குறோம். மரங்கள் கீழே பார்க்கிங் அண்ட் ஆல்சோ ஸ்டே பண்ணக்கூடாது, ஃபோட்டோஸ் அது செல்ஃபிஸ் அது எடுக்கிறதுக்கு ஓல்டு டிலாபிடேட்டட் பில்டிங்ஸ் பக்கத்தில் போகக்கூடாது, இந்த மாதிரி இஷ்யூஸ் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.
எல்லாருக்கும் இங்க கிளைமேட்டு டெரெயினு கொஞ்சம் ஒரு கைண்ட் ஆஃப் அவேர்னஸ் இருக்கு. ஸோ அதனால பரவாயில்ல. ஆனால் டூரிஸ்ட் வெளியே ஊர்ல இருந்து வந்த வரவங்களுக்கு இதோட இன்டென்சிட்டி அவ்வளோ தெரியாது. இங்க காத்து வந்து உங்க அஹ், ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக வரும். ஸோ சில ஆக்டிவிட்டீஸ் லைக் போட்டிங் வந்து ஏற்கனவே நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அஹ் நம்ம ட்ரெக் தமிழ்நாட்டில் ட்ரெக்ஸ் கூட இப்போ நம்ம பண்றது இல்லை இந்த நெக்ஸ்ட் அடுத்த மூணு நாள்ல. இது இல்லாமல் அவங்க ஓனா ஃபாரஸ்ட்குள்ள இல்லைன்னா இந்த மாதிரி ட்ரெக்கிங்ஸு சொந்தமாகவே யாரோட கைடன்ஸ் ஒரு பர்மிஷன் இல்லாமல் போகக்கூடாதுன்னு ஒரு small request to all the tourist.